ஒரு வழியாக இது வந்து எவ்வளோ பெரிய மலைத்தேன் கூடுன்னு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி டு மூன்று அடி நீளம் இருக்கும். ஸோ நான் என்னென்னா என்னுடைய ஷோல்டர் ஹைட்டுக்கே வருது கீழே வச்சோன்னா. ஸோ அந்தளவுக்கு ஹைட்டாக இருக்குது. ஸோ இந்த மலைத்தேன் கூடை வந்து நான் எதுக்கு இவ்வளோ பெருசு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, ஸோ லாஸ்ட் டைம் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் எகோ வந்து ஒரு youtube ல நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். வடக்கன் வந்து இந்த தேனாடை வச்சு எந்த அளவுக்கு ஸ்கேம் பண்ணுறான், அதாவது சக்கரை பாகை கலக்கி எந்த அளவுக்கு வந்து வியாபாரம் பண்ணி ஏமாற்றிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஒரு ஃபிஃப்டி கே ப்ளஸ் வியூஸ் போயிருந்துச்சு. அதே மாதிரி கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மெயினாக அந்த கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி நானும் ஏமாந்துட்டேங்க, அவ்வளோ கிலோ இவ்வளோ கிலோ, எண்பது கிலோ பத்து கிலோ இந்த மாதிரி அஞ்சு கிலோலாம் ஏமாந்துட்டோம், அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். தேனை வந்து இங்கேன்னு இல்லை, எல்லா பக்கமுமே வந்துட்டு கலப்படம் இருக்குது. நம்ம எப்படி வந்து அதை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்ல போகிறேன். அதேமாதிரி இந்த மலைத்தேனில் வந்து இந்த மலைப்பகுதிகளில் பார்த்திங்கன்னா வந்து எல்லா மலைகளும், இந்த கொல்லிமலை, கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா ரோட்லலாம் இந்த மாதிரி அடை போட்டு விற்பாங்க. அதே மாதிரி இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரோட்லேயுமே வந்து ஹிந்திக்காரங்களும் போட்டு விற்கிறாங்க. ஸோ இதை பற்றி வந்து நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த அடையை வந்து எடுத்துருந்துருக்கேன். ஸோ நம்மளுடைய வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து மலைத்தேனை வந்து எவ்வளோ கிடைக்கும் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அந்த கமெண்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நிறைய பேர், நம்ம தமிழ்நாட்டில் வெளி மாநிலத்தில் வந்து வந்து இங்கே வந்து இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணது நம்ம தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொன்னீங்க. அது வந்து வாஸ்தவமான விஷயந்தான். ஆனால் நம்ம அதை வந்து இப்போ வந்து சரி செய்ய முடியாது. இன்றைக்கி வந்து அதே மாதிரி இந்த கமெண்ட்ல வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வடக்கனை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. ஓகே ரைட், ஒத்துக்கிறேன். அதே மாதிரி எல்லா ஹிந்திக்காரங்களும் வந்துட்டு வடக்கன்ஸ் வந்து மோசமானவங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் இருக்காங்க, அதுக்கு வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி வடக்கன்ஸ் இல்லைன்னா இன்றைக்கி எவ்வளவோ வேலைகள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது. எல்லாம் நம்மளே தமிழர்கள் எல்லாமே வெளியில் போயிட்டோம். ஸோ அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம இதுக்கு மேட்ருக்கு வருவோம். இந்த தேன் கூடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரத்தில் எடுத்தது, இன்றைக்கி தான் எடுத்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி எங்கே தேன் இருக்கும் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, எப்படி மக்கள் வந்து ஏமாந்து போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அந்த ஹிந்திக்காரங்க போட்ட வீடியோ பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஸோ இந்த பார்ட்டு இந்த பார்ட்டை மட்டும் பக்கெட்டுக்குள்ளே போட்டு இது மேலே வந்து அந்த சக்கரைப்பாகை ஊற்றி வியாபாரம் பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி போய் பாருங்கள். அந்த வீடியோவில் வந்துட்டு அவங்க வந்து ஒரு மூணு பக்கெட் அளவுக்கு ஒரே கூடு, இந்த மாதிரி ஒரே கூட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பக்கெட் அளவுக்கு தேன் எடுத்தாங்க. ஸோ அதை வந்து உள்ளே போய் என்னால் எடுக்க முடியல. நிறைய பேர் கமெண்ட்ல தான் கேட்டிருந்தீங்க, நீங்கள் உள்ளே போயிருக்கலாம்ல, ஏன் கூட்டிகிட்டு போய் வீடியோ எடுத்துருக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன் என்னால் போக முடியலன்னா, அந்த ஆள் வந்து என் மேலே பூச்சி அள்ளி வீச பார்த்துட்டான். அன்றைக்கி வந்து எந்த ஒரு சேஃப்டி இதுவுமே இல்லாமல் நாங்கள் உள்ளே போனோம். அப்படிங்கிறப்ப பூச்சி வந்து கடிச்சிரும். ஏன்னா கடிச்ச அனுபவம் நான் எனக்கு இருக்குது, ஒன்றரை நாள் ஹாஸ்பிட்டலெல்லாம் இருந்திருக்கேன். ஸோ அப்படிங்கிறப்ப நான் வந்து உள்ளே போக முடியல. பட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அந்த கூடு பார்த்தோம். இந்த மாதிரி சின்ன கூடு தான். இதில் எடுத்து தேன் இருந்து எடுத்திருந்தா மேக்ஸிமம் ஒரு டூ கேஜி கிடைக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பக்கெட் அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ அது பாசிபிளே கிடையாது. ஸோ அப்படி தான் வந்து அந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த நான் வந்து அங்கே உள்ள மக்களுக்கு வந்து இது தேன் கிடையாதுங்க, இது வந்து ஒரு சக்கரை பாகுன்னு சொல்லி அவங்க வந்து கேட்கவே இல்லை. இந்த கமெண்ட்லேயும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஏன் நீங்கள் வாங்க விட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நான் ஏற்கனவே ரிப்ளை பண்ணியிருக்கேன். நான் சொல்லி வந்து ஏன் அவங்க என்ன கேள்வி என்கிட்ட கேட்டாங்கன்னா, வெறும் பக்கெட்டோட தானே போனாங்க, எப்படி இவ்வளோ தேன் வந்து எப்படி கலக்கியிருக்க முடியும், இன்ஸ்டண்ட்டாக வந்து எப்படி கலக்கியிருக்க முடியும் அப்படிங்கலாம் கேட்டாங்க. ஸோ அவங்க இன்ஸ்டண்ட்டாலாம் மிக்ஸ் பண்ண கிடையாது, ஆல்ரெடி அந்த இடத்துக்கு வந்து கலக்கி வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தது தான் அது. ஸோ அதனால தான் வந்து அவங்க அந்த அளவுக்கு உடனே வந்து ஒரு மூணு பக்கெட் எடுத்துருந்தாங்க. மக்களும் ஈஸியாக நம்பிட்டாங்க. போகும்போது நாங்களாம் பார்த்தோமே, எம்டி பக்கெட்டோட குண்டாவோட தானே போனாங்க, வரும்போது இவ்வளோ தேனோட வந்திருக்காங்க, இது எப்படி கலப்படம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. அதேமாதிரி மெயினாக தேன் வந்து வாங்குறது பார்த்தீங்கன்னா எல்லாருமே குழந்தைக்கோசரமோ அதேமாதிரி வயசானவங்க வந்து மருந்து கலக்கி சாப்பிட்றதுக்காக தான் வாங்குறாங்க. அப்படிங்கிற அப்போது இது வந்து ரொம்ப வந்து ஒரு வேல்யூபிளான ப்ராடக்ட் ஹனிங்கிறது. ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருந்துக்கணும், நம்ம வந்து உண்மையான பொருள், அதாவது கலப்படம் இல்லாத பொருளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேன் கூட வந்து உங்கள் முன்னாடி வச்சு எடுக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி peace குயின் வந்து எக்லே பண்ணி அது லார்வா ஸ்டேஜை மாதிரி பியூபா ஸ்டேஜை மாதிரி ஒரு இந்த மாதிரி பீஸாக வந்து பிறந்து வரும். ஸோ இதில் என்றைக்குமே தேன் இருக்காது. மக்கள் வந்து இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் போர்ஷன் இருக்குல்ல, இந்த ஒயிட் போர்ஷனில் மட்டும்தான் தேன் கிடைக்கும் நமக்கு. இதில் வந்து ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இப்போ இதில் வந்து honey இருந்துச்சு அப்படின்னா ஒரு டூ அண்ட் ஆஃப் கேஜி தான் கிடைக்கும், அதுக்கு மேலே கிடைக்காது. இன்னொரு விஷயம் எங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க, மலைத்தேனை பொறுத்தவரையிலும் ஒன்றா இந்த மாதிரி இங்கே ஒயிட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, பல்காக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரே ஏரியாவில் கட்டும், இல்லை இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாகவும் கட்டும், இல்லை இந்த ஏரியாவில் கட்டும். ஸோ இந்த மாதிரி தான் கட்டுமே ஒழிஞ்சு அடை ஃபுல்லாகவும் தேன் வந்து எப்போவுமே வைக்காது. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேன் வாங்குறப்போ ரொம்ப தெளிவாகவும் இருக்கணும். நிறைய பேர் கமெண்ட்லலாம் சொல்லியிருந்தீங்க, தேனை வந்து தண்ணியில் ஊற்றி பார்க்க வேண்டியதானே, அதை பார்க்க வேண்டியதானே இப்படிலாம் கேட்டிருந்தீங்க. உங்களோட கேள்வி எனக்கு புரியுது. பட் நாங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டோம். ஏன்னா ஃபீல்டு இருக்கிறப்போ தேனையும் சரி சக்கரை பாகும் சரி ரெண்டையுமே வந்து தண்ணியில் விட்டு ஒரு பேப்பரில் வச்சு எறும்புக்கு போட்டு பார்த்து, நாய்க்கு போட்டு பார்த்து, அதே மாதிரி தீக்குச்சி உரசி பார்க்குறது, இந்த மாதிரி எவ்வளோ டெஸ்ட்டெல்லாம் பண்ணிட்டோம். ஸோ சேம் ரிசல்ட் தான் வரும். அந்த வீடியோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருந்துக்கோங்க. தேன் வாங்குறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருங்க. ஒரு தேன் கூடு இருக்குன்னா இந்த ஒயிட் போர்ஷனில் மட்டும்தான் தேன் கிடைக்கும், இதுலலாம் தேன் இருக்கவே இருக்காது. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு ஸோ அந்த வீடியோ வந்து பா மறக்காமல் பாருங்கள். ஏன்னா வடக்கன்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்கேம் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கூடில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபாரஸ்ட் சைட்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் பல்காகவே கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வரலாம் இருக்குது, நான் வந்து பார்த்துருக்கேன். அதே மாதிரி நம்ம ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எயிட் கேஜி, நான் வந்து லாஸ்ட் மந்த் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோ வரலாம் எடுத்திருக்கேன். தேன் மலைத்தேன் வந்து எந்த டைம், அதாவது சீசன், எந்த சீசன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா இந்த அதாவது இந்த மரம் மட்டும் துளுத்து அந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் மரம்லாம் துளுத்து பூ எடுக்கும் பார்த்தீங்களா, இந்த வேப்பம்பூ, பாலைப்பூ, முருங்கைப்பூ, இந்த காட்டு மரங்கள்லாம் பூ எடுக்கிற டைமில் வந்து நமக்கு வந்து எப்பயுமே தேன் கிடைக்கும். இந்த ரெண்டு வருஷத்து எக்ஸ்பீரியன்ஸில் ஸோ நாங்கள் எடுத்து நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்னன்னா, இந்த மலைத்தேன் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் அந்த மார்ச் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஏப்ரல் வந்து ஃபிஃப்டீன்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ மலைத்தேன் கூட்டில் போய் எடுத்தீங்கனாலும் நமக்கு வந்து தேன் கிடைக்கும். ஸோ அது வந்து கூட்டை பொறுத்து இருக்குது. அதில் வந்து நமக்கு வந்து பத்து கிலோ கிடைக்கிற கூட இருக்குது, எட்டு கிலோ கிடைக்கும், அஞ்சு கிலோ, ஏழு கிலோ, இந்த மாதிரி இந்த கூட்டுக்கு தகுந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். ஸோ எந்த மாதிரி டைமில் வந்து தேன் இருக்காதுங்கிறது இந்த ரெண்டு மாதத்தில் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த ஏப்ரல் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி இல்லை ஏப்ரல் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி வந்து மே முப்பது ஆகுது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஏப்ரல் டுவெண்ட்டிலேருந்து இந்த மே முப்பதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மலைத்தேன் கூடுக்கிட்ட நம்ம பார்த்து எடுத்திருக்கோம். ஸோ இதுலேயுமே தேன் கிடையாது. இந்த பூ சீசன் முடிஞ்சதுமே இந்த வேப்பம்பூ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேன் இருந்து ஒழுகுது. ஏன்னா இதில் லைட்டாக இருக்குது, ரொம்பலாம் இல்லை, இன்றைக்கி எம்டி தான். இதை இதை தான் நம்ம என்ன சொல்ல முடியும் எதுக்காகனா இந்த ஏப்ரல் டுவெண்ட்டிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே தேர்ட்டி இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இந்த வேப்பம்பூவாக இருக்கட்டும், பாலைப்பூவாக இருக்கட்டும், முருங்கைப்பூவாக இருக்கட்டும், காட்டு மரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூவுக்கு அப்புறம் வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படிங்கிறப்போ தேன் நமக்கு வந்து கிடைக்கல. ஸோ அப்படிங்கிறப்போ எல்லா மலைத்தேன் கூட்டுலேயுமே மேக்ஸிமம் அரை கிலோ, ஒரு கிலோ இல்லைன்னா இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரி தான் கிடைக்குது. ஸோ இந்த கூட்டுலேயே நம்ம புழிஞ்சோன்னா ஒரு ஹண்ட்ரட் எம்எல் கூட வராது, கொஞ்சம் தான் இருக்குது. அது வந்து என் கையில் வந்து அதுவும் சொட்டிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் சீசன் இதுக்கப்புறம் மறுபடியும் மழை பெஞ்சு இன்னும் இந்த காட்டில் உள்ள மரங்கள்லாம் பூ எடுக்கும் போது தான் நமக்கு வந்து தேன் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எந்த சீசனில் வந்து எப்பவுமே எந்த சீசன் அதிகம் கிடைக்கும்னா இந்த மாசி மாசி மாதம் தான் இந்த மரமட்டையெல்லாம் துளுத்து பூ எடுக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்பயுமே நல்லா தேன் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இதுலலாம் வந்து கொஞ்சம் கிடைக்கும். ஸோ மற்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரை கிலோ ஒரு கிலோ தான் கிடைக்கும். யாராவது ஒரு கூட்டில் வந்து நாங்கள் முப்பது கிலோ எடுக்கிறோம், நாற்பது கிலோ தேன் எடுக்கிறோம், எழுபது கிலோ எடுக்கிறோம்னு சொன்னால் நம்பாதீங்க. ஸோ இதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை. ஒரு மலைத்தேன் கூட்டில் இந்த மாதிரி தான் ப்ராசஸ் இருக்கும், இந்த மாதிரி தான் கிடைக்கும் கொடுக்குறேன். ஸோ மலைத்தேன் கூடு வந்து உங்கள் தோட்டத்தில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, தென்னை மரத்தில் இருக்குது, புளிய மரத்தில் இருக்குது, வேப்ப மரத்தில் இருக்குன்னா Erode surroundings, Tiruchengode surroundings, Sankagiri surroundings இந்த மாதிரி ஏரியாவில் இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து எடுத்து கொடுப்போம். ஸோ உங்களுக்கு மலைத்தேன் வேணும்னாலும் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்மகிட்ட வந்து பியூராகவும் கிடைக்கும். Thank you. இன்றைக்கி வந்து வீடியோ வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா மலைத்தேன் எடுக்க வந்திருக்கோம், யாரும் இல்லை, நானும் அண்ணனும் மட்டும்தான் இருக்கோம். ஸோ புகை போகணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஸோ அந்த சின்ன மரத்தில் இருக்குது. ஸோ அதை வந்து எடுக்க போகிறோம். பூச்சி பறக்க போகிறேன் கீழே. நான் சொன்னேன்ல பார்த்தீங்கன்னா ஆள் இல்லை இன்றைக்கி. நானும் இங்கே வந்து ஃபுல்லாக புகை போட்டேன். அண்ணன் இப்போ தான் மரத்துலேருந்து இறங்கிட்டு இருக்கான் பாருங்க. அண்ணன் இப்போ தான் இறங்கி வந்தால் கரெக்டாக வெட்டி விட்டானே கச்சிதமாக கூடு எந்த பாதிப்பும் இல்லாமல் கீழே விழுந்துருச்சு ஆக்சுவலாக. ஸோ இந்த மரத்துலலாம் தேன் இருந்தது நான் அன்றைக்கி சொன்னேன், பெருசாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் நானும் மட்டும் தான் புகையும் போடணும், காத்தடிக்குது. நான் வந்து கரெக்டாக மரத்துக்கு கொண்டு போகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேன் கூடு நீட்டாக வெட்டி எடுத்திருக்கான், பயங்கரமாக இருக்குது. ஆனால் தேன் தான் இல்லை ஆக்சுவலாக. ஃபுல்லாக பாருங்கள், பீஸ் தான் கீழே ஏகப்பட்ட பீஸ் கிடக்குது. குயின் செல்ஸ் நிறைய கட்டியிருக்கு. அதை அப்படியே நாங்கள் செதுக்கி விடு. தேன் இருக்கா? ஆனால் உடையாம விழுந்துருச்சு பாரு. ஆ இரு, திருப்பாத, உடஞ்சி போயிரு போய் கூடு. தேன் இருக்கு, கொஞ்சம் இருக்கு, ஊற்றுது ஊற்றுது கொஞ்சம். அங்கே வருதா? சொ சொட்டு சொட்டு ஊற்றுது பாரு. அங்கே தழல் வெட்டி அரைக்கி விடு, எடுக்க வேண்டாம், காலுக்கு வந்துட போகுது. கூட அப்படியே உடையாம ஆ அப்படியே சீ விடு. ஆனால் தேன் கொஞ்சம் சொட்டு சொட்டாக ஊற்றுது. ம், தேன் சொட்டுது பாரு. கால் கடி பூச்சி மிச்சு கூடாது.
போதுன்னா போகலாம் வாடா, வந்து டைம் போகலாம். இந்த நீ வீட்டில் போய் ஒரு இந்த சரி இந்த இப்படி நான்.
சரி.